சிவகாசி உழவர் சந்தை முழுமையாக இயங்க விவசாயிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அசோகன் எம் எல் ஏ கலந்தாய்வு கூட்டத்தில் பேசினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி உழவர் சந்தை தமிழகத்தின் நூற்றி ஓராவது உழவர் சந்தை. சிவகாசியில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அப்போதைய அமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். வியாபாரிகள் அதிகளவில் தங்கள் விளைபொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்து வந்த நிலையில் காலப்போக்கில் உழவர் சந்தை செயற்படாமல் போனது. இந்த நிலையில் உழவர் சந்தையை பழையபடி செயல்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் பலர் கோரிக்கை வைத்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதில் கவனம் செலுத்தாமல் இருந்து வந்தனர். இந்த நிலையில் சிவகாசி எம் எல் ஏ அசோகன் உழவர் சந்தையை செயல்படுத்த தேவையான நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இதற்கான கலந்தாய்வு கூட்டம் சிவகாசி உழவர் சந்தையில் இன்று நடைபெற்றது. இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் என சுமார் நூறு பேர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு அசோகன் எம் எல் ஏ பேசியதாவது: உழவர் சந்தையால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பயனடைந்து வந்தனர். மீண்டும் உழவர் சந்தையை செயல்படுத்த அதிகாரிகளிடம் பேசியுள்ளேன். விவசாயிகள் முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் உழவர் சந்தை பயனுள்ளதாக இருக்கும். விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை நான் செய்து கொடுக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் செங்கமல நாச்சியார்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியப்பன், சிவகாசி மாநகராட்சி கவுன்சிலர் ராஜேஷ், அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், இயற்கை ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பதினோரு பஞ்சாயத்து நம்ம வந்து இந்த வருஷம் தேர்வாயிருக்கு. எங்க நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் விவசாயிகள் இந்த பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர்ல எட்டு விவசாயி கண்டிப்பாக இருக்கணும். ஒரு விவசாயிக்கு அந்த இடத்துல வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் தான் இருக்கணும் அப்படிங்கிற நாம்ஸில் நம்ம கலெக்டர் சார் வந்து ரிவ்யூ பண்ணாங்க. அப்படி வரும்போது அந்த ரெண்டு ஏக்கர்னா மூணு ஏக்கர் இருந்தால் அது எலிஜிபிள் இல்லாமல் போயிருது. அந்த ஒரு ஏக்கரை விட்டுட்டு நம்ம நுண்ணீர் பாசனம் போட முடியல அப்படிங்கிறனால இந்த திட்டம் செயல்படுறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. அதனால வந்து சிவகாசியில் இந்த வருஷம் நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்கிற விவசாயிகள் யாராவது எங்களுக்கு ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருக்குது, எட்டு பேர் இருக்காங்க, நீங்கள் சொன்ன அடிப்படையில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பதினோரு பஞ்சாயத்து நமக்கு இருக்குது. இந்த பதினோரு பஞ்சாயத்தில் நீங்கள் வந்து தாராளமாக கலைஞர் திட்டத்தில் போர் போடுறதுக்கு எட்டு பேர் சிறு குறு விவசாயியாக இருக்கணும். அப்போ நான் வந்து நம்ம வந்து முழு மானியத்தில் அந்த சொட்டு நீர் போட்டு பழமரக்கன்றுகளோ இல்லை மரக்கன்றுகளோ வைக்கிறதுக்கு மானியம் இருக்குது. இந்த கடந்த ரெண்டு வருஷத்துலையுமே நம்ம ரெண்டு மூணு இடங்கள்ல போட்டதுல தண்ணி இல்லாமே போயிருக்கு. ஏன்னா தரிசு நிலங்களில் தண்ணி அந்த ஜியோ பிசிக்கல் சர்வேல பார்க்கும்போது தண்ணி இல்லை, போர்.